Coolie August பதினாலு ஒரு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அது ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறதுக்காக rajini ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மீறி அதற்கான ப்ரொமோஷன் வேலைகளை சன் பிக்சர்ஸ் பயங்கரமாக இறங்கிட்டாங்க. வந்து பொதுவாக சன் பிக்சர்ஸ் வந்து இந்த ப்ரொமோஷன் வேலைகள் சரியாக செய்ய மா சரியாக செய்ய மாட்டாங்கன்னு தாண்டி நம்மக்கிட்ட இல்லாத மீடியா என்ன மீடியா இதை போய் இது பண்ணிக்கிட்டு இருக்குமான்னு. ஆனால் கூலிக்கு பார்த்தீங்கன்னா இறங்கி கலக்க கலக்கன்னு ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அது வந்து ஆடியோ லான்ச் இல்லை, அது பெரும் விழா, ரஜினிக்கான விழான்னு அதை பற்றி நம்ம பார்ப்போம். இதெல்லாம் தாண்டி லோகேஷ் கனகராஜ் கொடுக்குற இன்டர்வியூ இருக்குல்ல, அது நாளுக்கு நாள் வந்து பெரிய வைரலாகவே மாறிக்கிட்டு இருக்கு. அவர் பார்த்தா திடீர்னு இந்த சேனலில் கொடுத்துட்டு இருக்காரு, அந்த சேனலில் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் தெளிவாக கோபிநாத் வந்து அவர் வந்து அவர் சேனலுக்கு இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. ஏறக்குறைய லோகேஷ் கனகராஜோடைய உள்ளத்தில் உள்ள அத்தனை விஷயங்களும் அப்படி நாசுக்கா போட்டு கறந்து எடுத்துடுறாரோன்னு கூட தோணுது. ஒரு கட்டத்தில் வந்து எம்பா இவர் விட்டா முழு கதையும் சொல்லிடுவார் போலகுது. ஏன்னா உங்களுக்கு அந்த பெப்போடு தான் வச்சிருக்கணும் எப்பவுமே. வந்து ஒரு பெரிய ஹீரோக்களுடைய படம் வருது, rajini படம், விஜய் படம், அஜித் படம் வருதுன்னா அந்த பெப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வந்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் படத்தில் பாருங்கள், திரையில பாருங்கள், இதெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு. படத்துலேயே அவங்க ரெண்டு ரோலாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் படத்தில் பாருங்கள், டபுள் ஆக்ஷனாக என்னன்னு தெரியும் அப்படின்னு ரேஞ்சுக்கு இருப்பான். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு விஷயத்தை ஓப்பனாகவே அடிச்சு விட்டுறாரு. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, சரி என்னத்தை இதை போய் நம்ம மூடி மறைக்கமான போட்டோம் அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு விஷயத்தை இப்படி சொல்றது அந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு வந்து பிடித்தமான விஷயமா இருக்குமா? என்னன்னா, கமல் வந்து விக்ரம் படத்தில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வருது, இதில் rajinikanth வந்து முடிக்கலாமா அப்படின்னு. அது எந்த இடத்துல வருதுன்னா, கமல் வந்து ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல தான் சொல்லுவார். வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொன்ன பிறகு தான் கமலுடைய கேரக்டரே வந்து விக்ரம்ல வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் வரும். வந்து அதுக்கு முன்னாடி பகத் பாசில் தான் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருப்பாரு. இங்கே அதே போல தான் ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல முடிச்சிடலாமா அப்படின்னு rajini பேசுகிறப்போ இந்த மாதிரி இருக்கும் தேட்டரு, செம வைப்பாக இருக்கும். மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த இன்ட்ரோலில் வந்து வெளியே வந்து ரெஸ்ட் ரூம் போனவங்க, பாப்கார்ன் வாங்கினவங்க, ஐஸ்கிரீம் வாங்கினவங்கலாம் அடுத்த நிமிஷம் படம் போட்டுற போகிறவங்க அடிச்சு பிடிச்சின்னு உள்ளே வந்துடுவாங்க. என்ன சொல்கிறாரு தலைவர், முடிச்சிடலாமா அப்படின்ற அளவுக்கு அது ஏறக்குறைய எல்லா விஷயத்தையுமே அவர் பேசிகிட்டு இருக்காரு. பத்தாவது வரைக்கும் சுருதிஹாசன் ஒரு பக்கம், சுருதிஹாசன் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நான் வந்து மேக்கப்பே இல்லாமல் நடிச்சிருக்கேன், சத்யராஜோடைய மகளாக நடிச்சிருக்கேன், இந்த படத்தை பாருங்கள் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு வந்து. இதெல்லாம் மீறி இந்த ஆடியோ லான்ச், ஆடியோ லான்ச்னே சொல்லக்கூடாது, ரஜினியோடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா ஏற்கனவே நம்ம அந்த வீடியோவில் பேசியாச்சு. இந்த பொன் விழாவை சினிமாவை சேர்ந்த சில சங்கங்கள், அது பேர் சொல்ல விரும்பலை, சில நபர்கள் அதை ஒரு பிரம்மாண்டமான விழாவாக நடத்துறதுக்காக ஆசைப்பட்டாங்க. குறிப்பாக சொன்னோம்னா கலைப்புலி தானு அவர் தான் முதல்ல வந்து ஒரு டோக்கனை போட்டு வச்சிருக்காரு. ஏன்னா ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தவர் அவர் தான். பைரவி படத்தில் ரஜினிக்கு முதல் முதல்ல எண்பது அடி உயரத்தில் கட் அவுட் வச்சவர் அவர் தான் மவுண்ட் ரோட்டில். ஏன்னா அந்த ஒரு பாம்பை கையில் பிடிச்சிட்டு அப்படி தட்டிகிட்டு இருப்பார். அது எவர் கிரீன் ஸ்டில் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சவர் அவர் தான். இன்றைக்கும் விளம்பரத்தில் கலைப்புலி தானே அடிக்கவே முடியாது. அது கபாலி படத்துக்கு இப்போ இது இல்லை, ஃப்ளைட்டெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்தவர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தை மீட் பண்ணி இது மாதிரி அப்பாவுக்கு ஒரு ஐம்பதாவது பொன் விழா நடத்தணுமா, நீங்களும் வந்து ஒரு பார்ட்னராக சேர்ந்துருங்க, இவ்வளோ பேர் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அதை தாண்டி இந்தியாவே வேக்கிற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழாவை அதை பண்ணிவிடுவோம் அப்படின்னா, சரி நான் என்ன சொல்கிறது அங்கிள், அப்பா சொன்னார்னா ஓகே அப்படின்ற ரேஞ்சில் இது rajini காதுக்கு போகாமலே இருந்தது. அது போகாமல் இருந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போய் சொன்ன உடனே அவர் ஒரே ஒரு வார்த்தை தான், நோ அப்படிங்கிறாரு, வேணாம் அப்படின்ட்டாரு. வேணான்னு உடனே சரி இங்கே வேணான்னு சொன்ன பிறகு சில சங்கங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டக்குன்னு போய் rajini அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்ரோச் பண்ணது என்னன்னா, ஒரு மேப்பே கொண்டு போயிருக்காங்க. சார் இவ்வளோ பேர் இந்தியாவிலேருந்து கூப்பிட்றோம், இவ்வளோ பேர் உலகத்துலேருந்து கூப்பிட்றோம், இவன் இந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு ஒய்எம்சி மைதானம்னு வச்சுங்க, இந்த ஸ்டேடியத்தில் இந்த கேலரியில் இந்த கிரவுண்டில் இதை நடத்துகிறோம், இவ்வளோ ஆயிரம் பேர் இங்கே நிற்கிறாங்க, இவ்வளோ ஆயிரம் பேர் அங்கே நிற்கிறாங்க, நீங்கள் இப்படி மேடைக்கு வரீங்க, மொத்தத்தையும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா. rajini ஒன்றுமே சொல்லி வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாராம். கே கேட்டுக்கிட்டே இருந்து இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்ட்டு இப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி முடித்த பிறகு, சார் நான் வந்து விருப்பம்னு சொன்னேன் நான் உங்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. இது உண்மை. இவங்க எல்லாரும் ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அதில் துளி கூட விருப்பம் இல்லை, வேணாம் அப்படின்னுக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் முகமே வாடி போயிடுச்சு வந்து வேணான்னு சொல்லிட்டு. அதுக்கு ரெண்டு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சரி ஓகே என்னத்தை நம்ம சாதிச்சிட்டோம், அது எப்பவுமே உண்டு ரஜினிக்கு வந்து. இன்றைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு புதுமுக நடிகராக அவர் இருப்பது தான் அவருக்கான பலமே. இன்றைக்கும் போய் டைரக்டர் ஓகே சொன்னாலும் அவர் வந்து மேலே வந்து கேமராமேன் அப்படி பார்த்தவர் கேமராமேன் ஓகேன்னு சொன்னால் தான் அடுத்த வந்து இதில் இல்லை ஒன் மோர் எடுங்கன்னு. அதுதான் ரஜினியோட பலமே வந்து. அப்படி இருக்கிறவர் என்னத்தை நம்ம ஒன்று சாதிச்சிட்டோம்னு. இன்னொன்று என்னென்னா, கண் திருஷ்டி ஏதாவது பட்டுடுமோ நமக்கு இப்படிலாம் பண்ணோம்னா இருக்குன்னு தானே இயல்பா. rajini வந்து பல ரொம்ப காலமாக வந்து இந்த ஆன்மீகம், இந்த சென்டிமெண்ட்டு இதெல்லாம், ஏன்னா கிழமைக்கு ஒரு கலரில் ட்ரெஸ்ஸு போடக்கூடியவர் வந்து அவர் வீட்டில் இருக்கிற அந்த திரைச்சிலைகள்லாம் வந்து அந்த வண்ணத்திலேயே இருக்கும் அப்படின்னு அப்படி நினச்சாரானு தெரியல. இதையெல்லாம் தாண்டி தன்னை வைத்து ஏதாவது பணம் சம்பாரிச்சிட்டா இதை வச்சு ரஜினியோடைய ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி ஏதாவது பணம் சம்பாரிச்சிட்டு இதில் ஏதாவது கசமசம் ஆயிடுச்சு, இதில் ஏதாவது வம்பாயிடுச்சு, கான்ட்ரவர்சி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகிறது? இப்போ ரகுமானுடைய ஒரு நிகழ்ச்சி மகாபலிபுரத்தில் பக்கத்தில் நடந்தது, பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ரகுமானுடைய அந்த புகழுக்கு ஒரு சின்ன புள்ளி வைக்கிற மாதிரி, கரும்புள்ளி வைக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்தது. அது வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அந்த அந்த டிக்கெட்லாம் எனக்கு அனுப்பிச்சிடுங்க, நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற அளவுக்கு ரகுமான் அதை சொல்ல ஆரம்பிச்சு இனிமேல் உள்ளூரில் கச்சேரியே வைக்கக்கூடாது ஏன்னு முடிவு பண்ணியாச்சு. rajini இதெல்லாம் யோசனை பண்ணியிருப்பார். ஒருவேளை அது மாதிரி நடந்து எக்கச்சக்கமான பாசை கொடுத்து இவங்களே வெளியே வெளி மார்க்கெட்டில் கொடுத்து விற்று அது தாம் பேருக்கு ஏதாவது வந்து பிரச்சனையை உண்டாக்க போயிட போகுது அப்படின்னு இதுக்கு பின்னாடி சம்பவமாக த்ரோ பேக் அப்படி போகும்பொழுது rajini டுவெண்ட்டி ஃபைவ் அவருடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு இப்போ பாபா ரிலீஸ் ஆக போகுது. நான் ஒரு வார பத்திரிகையில் இருந்தேன். நம்ம ஃபிலிம் சிட்டி, அதாவது வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா தரமணியில், அங்கே தான் வந்து பெரிய திருவிழா மாதிரி. அதை யார் ஆர்கனைஸ் பண்ணுறோன்னா லதா ரஜினிகாந்த். பார்த்தீங்கன்னா stall, Rajini sticker, Baba sticker, Baba தொப்பி, பாபா பனியனு, பயங்கரமாக வந்து அப்படி களை கட்டி ஆச்சா போச்சான்னு சொல்லி ஏறக்குறைய ரஜினியே வந்து எல்லாருக்கும் கையெழுத்து போட்டு கொடுக்க போறாரு, எல்லாருக்கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்க போறாரு ரேஞ்சில் வந்து அதை பரப்பி எக்கச்சக்கமான கூட்டம் வந்து பெரிய அளவில் ஒரு லாபம் பார்த்தாச்சு. அதை வந்து ஜூனியர் விகடனில் ஒரு கவர் ஸ்டோரியாக பண்ணப்போ தான் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு இந்த விஷயம் போய் ரொம்ப கடுப்பாயிட்டு, கடுப்பாகி சம்மந்தப்பட்டவர்களுக்கு யாராக இருக்கோ அந்த காசெல்லாம் திருப்பி கொடுக்க சொல்லிட்டார். கொடுக்க சொல்லி அந்த விழாவே வரலவே வரவே இல்லை. அவர் வந்து அந்த விழாவே ஏன் பண்ணீங்கன்னு சொல்லி அவருடைய மனைவி மீது ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. அந்த மாதிரி இந்த ரஜினி ஃபிஃப்டி பொன் விழா ஆண்டு ஏதாவது ஒரு சொதப்பலான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து, இல்லை இவங்க ஏதாவது காசு பார்த்துட்டாங்கன்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்துட்டா அது தன் பெயருக்கு ஒரு பெரிய களங்கமாயிடும் அப்படின்னு தான் அது வேணான்ட்டாரு. ஆனால் சன் பிக்சர்ஸ் என்னன்னா, சார் வெறும் ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லர் லான்ச்சாக இல்லாமல் உங்களுடைய ஐம்பதாவது பொன் விழாவை வந்து நாங்கள் ரொம்ப எளிமையாகவே பண்ணுறோம், அதை வந்து நாங்கள் டிசைன் பண்ண ஓகே, ஒரு சினிமா ஃபங்க்ஷன் அதில் ஓகேன்ட்டாங்க. ஆனால் இதுதாங்க ரஜினியோடைய ஒரு குணம் வந்து, நீங்கள் இப்போ ரஜினியோட இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, பொன் விழா ஆண்டு தானே கூப்பிடுங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு நாலு பேரை கூப்பிட்டு ஒரு ஐம்பது நிறுவனங்களை கூப்பிட்டு ஸ்பான்சருக்கு இந்தியா முழுக்க ஸ்பான்சர் பிடிங்கன்னு சொல்லி அதை ஒரு சேட்டலைட் சேனலுக்கு, அது ஒரு ஓடிடிக்கு இப்படியா விற்று மிகப்பெரிய அளவில் பணம் பார்த்துருக்கலாம். ஆனால் ரஜினியோடைய அந்த பலமே என்னன்னா, தன்னை வைத்து எந்த விதத்துலையும் காசு சம்பாதிக்கணும்னு அவர் முடிவு பண்ணதே கிடையவே கிடையாது. இதை தான் லோகேஷ் கனகராஜ் சொல்றாரு வந்து ஒவ்வொரு இன்டர்வியூலையும், நான் இப்படி ஒரு நடிகரை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. என்னுடைய சினிமா அனுபவத்துக்கு நான் வந்து நான் எவ்வளோ பேர் பழகியிருக்கேன், இப்படி ஒரு நபரை நான் பார்த்ததே கிடையாது. அதுதாங்க ஒன்லி ஒன் rajinikanth அப்படின்னு. இதை தாண்டி பல விஷயங்களை பேசுகிறாப்புல. ஏன்னா coolie coolie படம் ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்துக்காக நான் சோசியல் மீடியாவே யூஸ் பண்ணல, நான் வீட்டுக்கே போகலை, இந்த படம் இட்டடிச்சு ஆகன்ற மிகப்பெரிய கட்டாயத்தில் இருக்கிறேன் அப்படின்னு. சரி, coolie படத்துக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, கைதி டூ தானே உங்களுடைய ரொம்ப நாள் கனவு அப்படின்னு. கைதி டூ தான். அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு எட்டு மாதம் ஆகும். அது வந்து எஸ்ஆர் பிரபுக்கு தான் பண்ண போகிறேன். அந்த படத்துக்கு ஒரு எட்டு மாதம் ஆகும். அப்போ இடைப்பட்ட அந்த நேரத்தில் வந்து அமீர் கானுக்கு படம் பண்ண போறீங்களா அப்படின் பொழுது, அதுதான் இரும்பு கை மாயாவியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நிச்சயமா இரும்பு கை மாயாவி பண்ணுறதா இருந்தேன், அது சூர்யா வச்சு பண்ணுறதா இருந்தேன். அந்த கதையை பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதுனது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எழுதின சில காட்சிகள் வந்து, அதாவது இவரது காப்பி அடிக்கல, நான் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சீன் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அது மாதிரி சீன் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய சில காட்சிகள்லாம் வந்து பல படங்களில் யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கதை வந்து பழைய கதையாயிடுச்சு. நான் புதுசாக அது உட்காந்து எழுத ஆரம்பிக்கணும். அது அமீர் கானுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. அமீர் கானுக்கு வேற ஒரு கதை, வேற ஒரு கதை. அது அடுத்த வருஷம் நவம்பரில் தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த எட்டு மாத கேப்பில் நான் ஒரு படம் நடிக்கப் போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே ரொம்ப நாள் ஓடிக்கிட்டு இருந்தது. லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறதா இருந்தது. அன்பறிவு மாஸ்டர் தான் அதை இயக்கிறதா இருந்தது. அந்த படம் அப்படியே கொஞ்சம் குளறுபடியாகி இதெல்லாம் ஆகி அது படம் ட்ராப் ஆகி போச்சு. டக்குன்னு அன்பறிவு போய் கமலஹாசனுக்கு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் சொன்னாங்க. அதில் வந்து சில சில குளறுபடிகள்லாம் வந்துருச்சு. ரெண்டு பேருக்குமே ஓகேன்னு ஆயிடுச்சு.
அதில் பிரிஞ்சுட்டா அன்பரி மாஸ்டர் அங்கே போய் கதையை கமல் சாருக்கு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நான் பண்ண போகிற படம் வந்து அருண் மாதேஸ்வரன் என்னுடைய ரூம்மேட். அவன் வந்து ஒரு நாள் வந்து என்ன டல்லாக இருக்கிறேன்னா, ஒன்றும் இல்லை அப்படின்னா, நடிக்கிறதுக்கு உனக்கு விருப்பமா அப்படின்னா, நடிக்கிறதுக்கு விருப்பம், ஒரு ஆக்ஷன் கதையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் பிளாக்கோட ஒரு கதையை சொல்லி முடிச்ச உடனே பிரமாதமாக இருந்தது. ஓகே அருண் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அருண் மாதேஸ்வரன் தெரியும் வந்து உங்களுக்கு வந்து கேப்டன் மில்லர் டைரக்டர் வந்து இவர் என்ன படம் இளையராஜாவோட பயோபிக் எடுக்கிறதா இருந்தது. அது இப்போதைக்கு தள்ளி போகுது. அது இப்போதைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தெரியல. இந்த எட்டு மாத கேப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் படத்தில் லோகேஷ் கனகராஜ் நடிக்க போகிறார். இதுக்கு காரணம் என்னன்னா, லோகேஷ்க்கு நடிக்கிற ஆசை வந்துருச்சா அப்படின்னு கேள்வி இருக்கும்பொழுது நிச்சயமாக இருக்கும். எல்லா இயக்குனருக்கும் இருக்கும். வந்து இயக்குனர்ன்ற வேலை, அதுவும் இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் மாஸ் ஹீரோக்களை வைத்து படம் பண்ணுறது உலகத்திலே மிகப்பெரிய கஷ்டம். அது இட்டு அடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. அதே வேளையில் நாமளும் ஒரு நடிகராக இருந்தோம்னா வந்தோமா சொல்லுவாங்கல்ல, கையில் காசு வாயில தோசை, மடிச்சோமா போயிட்டே இருப்போம் நம்ம பாட்டுன்னு. அந்த மனநிலைக்கு அநேகமாக லோகேஷ் கனகராஜ் வந்தாச்சு. வந்த பிறகு ஒருவேளை நடிப்பில் கிளிக் ஆகிட்டா வேற ரேஞ்சுக்கு போயிடலான்னு இயக்குநர்கள் நடிக்கிறாங்களே, அதனுடைய பின்னணி என்னன்னா, பல பேருடைய வாழ்க்கையில் அவங்க ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்ல போய் அந்த ஹீரோ ஒத்துக்காம இல்லை அந்த கதையை வந்து விமர்சனம் பண்ணி அந்த கதைக்கு எதிராக பேசி, ஏன்னா இந்த இதில் நானே நடித்தேன் என்னையா அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்த பிறகுதான் அவங்க ஹீரோவானது. அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொன்னோம்னா சேரன் ஆட்டோகிராஃப் கதையை வந்து அவர் பிரபுதேவாவுக்கு சொன்னது தான். வந்து பிரபுதேவா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டு கடைசியில் சேரன் எங்கேயோ ஒரு இடத்துல அவமானப்படுத்திடுறாரு. அந்த கோபத்தோட வெளிப்பாடு அசிஸ்டண்ட்டுங்களாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நடிங்க சார் அப்படின்றாங்க. வந்து அவர் நடித்த பிறகு தான் பெரிய ஹிட் ஆயிடுச்சு. பெரிய ஹிட் ஆகி இப்போ வந்து மருத்துவர் ராமதாஸுடைய பயோபிக்கை டைரக்ட் பண்ண போகிறார். ஆரி அர்ஜுன் வந்து அதில் நடிக்க போகிறார். இது சொல்கிறதுக்கான காரணம் என்ன, லோகேஷுக்கு அந்த ஒரு மனநிலை வந்திருக்கும் வந்து. ஏன்னா டைரக்ஷன் சாதாரண விஷயமே கிடையாது. இப்போ பாருங்கள் கூலி படம், ஏன்னா லியோ செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப மோசங்க, ஒன்றும் இல்லைங்க, அதில் எதுவுமே இல்லைன்னு சொன்ன விமர்சனத்தினால இன்னைக்கு ரஜினியோட படம் கையில் வந்திருக்குது. இதில் எந்த இடத்துலையும் இந்த இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கண்ணாடி மீன் தொட்டி மாதிரி அதை கை தவறி எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுற போகிறோம் அப்படின்னு மிக ஜாக்கிரதையாக இருக்கார். அந்த ஜாகிரதையுடைய வெளிப்பாடு என்னன்னா, அவர் பல தியாகங்களை பண்ணியிருக்காரு. வந்து செல்போன் பார்க்கறதில்ல, குடும்பத்து கூட பேசுறதில்ல, குடும்ப விழாக்களுக்கு போகிறதில்ல, தன்னை தானே வந்து தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரே மூச்சா கூலி கூலின்னு அந்த அந்த கவனத்துக்குள்ளேயே போயிருக்காரு. கண்டிப்பாக கூலி ஒரு மாபெரும் ஹிட் அடிக்கும்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ரஜினியே பார்த்துட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டாரு. அப்புறம் சன்ஃபிக்ஸஸும் படத்தை பார்த்துட்டாங்க. கலாநிதி மாறன்லாம் பயங்கர ஹாப்பியாக வந்து டேபிள் ப்ராஃபிட்டு கிட்டத்தட்ட அறுநூறு கோடினா பாருங்க. வந்து தேட்ரிக்கல் நம்ம முன்ன சொன்ன மாதிரி தேட்ரிக்கல் அவங்க கிட்ட தான் இருக்குது. அவங்க யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கோடி சாலிடாக அந்த படத்துக்கு வரும். இதெல்லாம் மீறி போட்டிக்கு எந்த படமும் கிடையாது. இந்த படம் குறிப்பாக அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எங்கே ஓப்பன் பண்ண போகிறார்கள் அப்படின்னு சமீபமாக அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு தான். சமீபத்தில் ரொம்ப காலமாக இந்த வாரிசு துணிவு சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நள்ளிரவு காட்சி, அப்புறம் வந்து வெடிகால காட்சி இதெல்லாம் தூக்கிட்டாங்க. அதுக்கு என்னென்னா இந்த துணிவு படத்தில் ரோகிணி தேட்டரில் நடந்த சம்பவம் தான் காரணம். அதனால் யாராக இருந்தாலும் ஸ்பெஷல் ஷோ ஒம்பது மணிக்கு தானே. இப்போ இந்த வெடிகாலம் அப்புறம் ஆறு மணிக்கு போடுறதுக்கு ஆந்திராவில் நகிரி, பெங்களூரு, கேரளா கொச்சின்னு இப்படிலாம் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கும் இடையில வந்து இந்த குட் பேட் அக்லிலாம் எல்லா ஊர்லேயும் வந்து ஒம்பது மணிக்கு தான் போட்டாகணும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஒரு குரூப் வந்து இலங்கைக்கும் இன்னொரு குரூப் துபாய்க்கும் போயிட்டாங்க. இப்போ கூலிக்கும் அது மாதிரி வந்து ஒம்பது மணிக்கு தான் எங்கேயும் போடுவோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கூட்டம் இலங்கைக்கும் இன்னொரு கூட்டம் துபாய்க்கும் போயின்னு எனக்கு இது பிரச்சனை. இலங்கையில் பார்த்தீங்கன்னா கொழும்புலையும் யாழ்ப்பாணத்துலையும் கண்டிலையும் அவ்வளோ தேட்டரும் வந்து ஃபுல்லுன்ற அளவுக்கு ஆகிடும். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து ஓவர்சீஸில் இந்த ப்ரீ புக்கிங் வாங்க இல்லைங்களா, அது வந்து சோல்ட் அவுட் வந்து அத்தனை இதுக்கும் சோல்ட் அவுட் ஆகிருக்கு. அதை தாண்டி இந்த ப்ரீமியர் ஷோ போடுவாங்க. அதாவது நமக்கு இங்கே பகல்னா அங்கே நைட்டு. அந்த ப்ரீமியர் ஷோ வந்து யூஎஸில் வந்து எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒன் ஹவர் முன்னாடியே ஏழரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின் பொழுது எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, பெங்களூரில் கூலி படத்தை நள்ளிரவு ஒரு மணிக்கு போட போகிறதாக ஒரு தகவல். எப்படி இருக்கும் பாருங்க. வந்து பெங்களூரில் சொல்லவே தேவையில்ல ரஜினிக்கு. அங்கே இருக்கிற தமிழ் ஃபேன்ஸ் எல்லாம் போனால் அதிரி புதிரி தான். இதெல்லாம் மீறி ஒட்டு மொத்தமாக கூலியோட கவனம் எங்கே இருக்குது அப்படின்னா ஆடியோ லான்ச்சில் rajini என்ன பேச போகிறார்னு. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுவார்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா இடையில கூட ஒரு சிவகுமார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், போனா ஒரு கேள்விக்குறி வெற்றி விழா, அந்த வெற்றி விழாவில் வந்து ரஜினியை மேடையில் ஏற்றி விட்டோன்னு கத்துறாங்களாம் வந்து தலைவா தலைவா தலைவான்னு. அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வர நேரம். இப்போ சிவகுமார் சொல்கிறான் பேசுங்க, எஸ்பி முத்துராமன் சொல்கிறாங்க பேசுங்க பேசுங்கன்னு. ஒன்றுமே மைக்கு பிடிச்சி வணக்கம், அது அதாவது வந்து ஒரு நாள் ஒருத்தர் ரொம்ப நன்றி நான் கிளம்புறேங்கன்ட்டு இப்படி சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன rajini வந்து ஏதாவது ஸ்கிரிப்டாவது எழுதி பேசுக்கலாம், இல்லைங்க எனக்கு ரொம்ப தமிழ் வரல படபடப்புன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. அந்த rajini பாருங்க இன்னைக்கு பாருங்க ஸ்கிரிப்டே இல்லாமல் அப்படி வந்து பொழந்து கட்டுறாரு வந்து. என்ன விஷயங்கள் வந்து சமகால விஷயங்கள், முன்னர் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ரஜினியோடைய பலமே என்னன்னா எழுதி வச்சு படிக்கிறதே கிடையாது. டிஃபால்ட்டாக அவர் பேசுறது தான் வந்து அது கான்ட்ரவர்சியாக மாறும், அது பெரிய க என்ன சொல்கிறது பெரிய பிரச்சனையும் உண்டாக்கும், அது ஒரு நல்லதும் பண்ணும். அப்படி இந்த கூலி ஆடியோ லான்ச்சில் என்ன பேச போகிறார், ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீச்சு, ரஜினியோட ஸ்பீச்சு மிகப்பெரிய வைரலாகும், அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி கூலி என்ன கதைன்ட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஜட்ஜ் பண்ண முடியல. ஒரு தங்கங்கடத்தில் பின்னணியாக ஒரு ஹார்பர் பின்னணியில் இருக்கிற கதைன்னு மட்டும் தெரியுது. இதில் ஒரு மேஜிக் வந்து கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இந்த படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர் நடிக்கிறதுக்கு நாகார்ஜுனான் முடிவு பண்ணி அவருக்கு கிட்டத்தட்ட ஏழு முறை போய் நான் கதை சொன்னேன், ஏழாவது முறை தான் அவர் ஒத்துக்கிட்டார் அப்படின்னு. ஏன்னா நாகார்ஜுனா தெலுங்குல மிகப்பெரிய ஹீரோங்க வந்து அவர் நெகட்டிவ் ரோலில் பண்ணுறாருன்னா அந்த கதை எப்படியாப்பட்ட கதையாக இருக்கணும். அப்போ அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தான் ஓரளவுக்கு நம்மளால் இந்த கதை தான் ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி அந்த ஆகஸ்ட் பதினாலு ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எந்த ஊருன்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் தான் வந்து விமர்சனம் பேசுறதுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.